Hi guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது கூட்டு கத்திரிக்காய். இந்த ரெசிபி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டிங்க, தக்காளி ஒரு மூணு தக்காளி, அப்புறம் பூண்டு, மல்லி, சிகப்பு மிளகாய், தேங்காய், இஞ்சி கொஞ்சமா, பட்டை, நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துக்கங்க. இது எல்லாமே நம்ம வந்து இப்ப வானல்ல எண்ணெயை விட்டு வதக்க போறோம். உங்க வீட்டுல சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கங்க. என்கிட்ட இல்லைங்க, அதனால நான் இப்ப பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். கடாயை வச்சு எண்ணெய் லைட்டா ஊத்திங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வதக்கணுமோ அந்த அளவுக்கு எண்ணெயை விட்டுக்குங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் வர அளவுக்கு ஊத்திருக்கேன். எண்ணெய் இப்ப நல்லா காஞ்சிருச்சுங்க கைஸ். நம்ம இப்ப வந்து எடுத்திருக்கிற ஒவ்வொரு பொருளும் நம்ம போட்டு நல்லா வதக்கி விடணும். முதல்ல நான் வந்து பூண்டு ஆட் பண்றேன். பூண்டு நல்லா ப்ரௌன் கலர்ல வந்த வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெங்காயம் நம்ம நறுக்கி வச்சிருக்கோம்ல, அந்த வெங்காயத்தை கொஞ்சம் போடுங்க. நீங்க இன்னும் இந்த ரெசிபிக்கு வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணீங்கன்னா டேஸ்டியா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்ல, பெரிய வெங்காயம் தான் போடுறேன். உங்கள்கிட்ட என்ன வெங்காயம் இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்க போட்டுக்குங்க. நம்ம போடுற ஒவ்வொரு பொருளும் நல்லா வதக்கி விடணும் கைஸ். அப்பதான் அந்த பச்சை ஸ்மெல் இல்லாம டேஸ்டியா வரும். நம்ம வந்து மிக்சியில அரைச்சி நம்ம போட்டு மசாலாவை ஆட் பண்றப்ப நல்லா இருக்கும். அதனால நல்லா வதக்கி விட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு பொருளா போடுங்க. இஞ்சி போட்டுக்குங்க, பட்டை போட்டுக்குங்க, தனியா போட்டுக்குங்க, அப்புறம் வரமிளகாய், சிகப்பு மிளகாய் போட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் அதிகமா வேணும் அப்படின்னா எவ்வளவு மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ற தகுந்தபடி போட்டுக்குங்க. நான் வந்து கம்மியா இருக்கட்டுமேனு காரம் பிள்ளைங்களுக்காக கம்மியா தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்க இன்னும் எக்ஸ்ட்ரா ஒரு நாலஞ்சு மிளகாய் போட்டுக்குங்க. தேங்காவும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க.
புளி கொஞ்சம் போட்டுக்குங்க. நீங்க புளி அதிகமா போட்டீங்கன்னா தக்காளியை கம்மி பண்ணிக்கங்க. இல்ல புளி கம்மியா போட்டு தக்காளியை அதிகமா ஆக்கிங்கனாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். நான் இப்ப புளி கொஞ்சம் அதிகமா எடுத்திருக்கேன், தக்காளி கம்மியா ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு தன்மை அதிகமாகவோ கம்மியா வேணும்னாலும் அது தகுந்தபடி நீங்க சேர்த்துக்கலாம். இங்க பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்ப மசாலா ஆறுற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்னா, கத்திரிக்காவை எடுத்து நல்லா கழுவி கிழுவி வச்சு அந்த காம்பெல்லாம் அறுத்து இந்த அளவுக்கு ரெண்டு பீஸா போட்டுக்கணும். ஒரு கத்திரிக்காய் எடுத்து நாலு பீஸா அறுத்து இப்படி போட்டுக்கணும். நம்ம எல்லா கத்திரிக்காவையும் இந்த மாதிரி அறுத்து போட்டுக்கலாம். அப்பதான் நம்ம வந்து அந்த மசாலாவை அரைச்சி அதுல தடவுறதுக்கு நல்லா இருக்கும். இப்ப மசாலா ஆறிடுச்சு, நம்ம மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். இப்ப மிக்சி ஜாருக்கு மாத்தியாச்சு. இப்ப கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அது கொஞ்சமா, அப்புறம் உப்பு, நம்ம கொஞ்சமா உப்பு போட்டு மிக்சி ஜார்ல போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே விட வேணாம் கைஸ். அதுலயே வந்து தக்காளியும் வெங்காயமும் நம்ம போட்டிருக்கறனால தண்ணி ஈரப்பதம் இருக்கும். அதனால அப்படியே அரைச்சிக்கங்க. அரைச்சிட்டு இப்ப நம்ம நறுக்கி பாதி பாதியா அறுத்து வச்சிருக்கிற கத்திரிக்காய் அந்த மசாலாவை உள்ள வச்சு தடவி விடுங்க. இப்படி ஃபுல்லா நம்ம மசாலா அதுக்குள்ள போற மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கணும். இப்ப எல்லா கத்திரிக்காயிலையும் நம்ம வந்து ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு கடாயில எண்ணெயை விட்டு இப்ப நம்ம வதக்குறப்ப கொஞ்சம் நிறைய எண்ணெயா விட்டுக்குங்க. கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டுக்குங்க. கடாயில எண்ணெயை போட்டுக்குங்க. போட்டுட்டு கடுகு போட்டுக்கிட்டீங்களா? போட்டுட்டு கடுகு பொரிச்சோடனே கருவேப்பிலை கொஞ்சமா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டிங்கன்னா நல்லா டேஸ்டியா இருக்கும். இப்ப நம்ம வந்து கத்திரிக்காயில தடவி வச்சிருக்க அந்த மசாலாவோட அப்படியே போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து எண்ணெயிலே நல்லா வதக்க விடுங்க. என் தண்ணி கிண்ணி எதுவுமே ஊத்தாதீங்க. நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்சிருக்கிற அந்த மசாலாவை போடணும். அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டு அதையும் ஒரு நல்லா கிண்டி விட்டு ஒரு அது ஒரு பத்து நிமிஷம் இந்த மசாலாவோட போய் ஆட் பண்ற அளவுக்கு வைங்க. அந்த மிக்சியில இருக்கிற மசாலாவெல்லாம் கழுவி அந்த தண்ணியை ஊற்றிடணும்.
நல்லா கலக்கி விடுங்க. மசாலா ஃபுல்லா போய் பாயில் ஆகி நல்லா திக்னஸா வரும் கைஸ். நம்ம அந்த மிக்சி ஜார் கழுவி விட்டு தண்ணி ஊற்றணும்ல, அதோட இருந்தா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ வந்து இங்க பாருங்க, நம்ம ஊத்தி இருக்கிற எண்ணெய் எல்லாம் மேல நல்லா திரிஞ்சு அங்க பாருங்க மசாலா எவ்வளவு அழகா டேஸ்டியா இந்த கத்திரிக்காயில நல்லா இந்த மசாலா எல்லாம் ஆட் பண்ணலாமே நல்லா கரெக்டா வந்துருச்சு. இந்த அளவுக்கு பதம் வந்தோடனே ரெண்டு கிண்டி கிண்டி விடுங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பாத்துக்கோங்க. எண்ணெய் நம்ம போட்ட எண்ணெய் மேல மிதங்கி வரணும். இந்த எண்ணெய் மிதங்கி வர்ற அளவுக்கு நம்ம போடணும். சூடான சாதத்துல போட்டு சாப்பிட்டா செம்மையா இருக்கும் கைஸ். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye guys.